நீங்க சிஎம் ஆனா என்ன பண்ணுவீங்க?
நான் சிஎம் ஆனா எல்லா பேபிக்கும் டைப்பர் மில்க் ஃப்ரீயா கொடுப்பேன்.
ஒண்ணும் இல்ல மாப்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா? சிவா,
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியாது. அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அனுப்பிச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
ஸ்டேஜ்ல உங்களை பத்தி பேசியிருப்பாங்க, எனக்கு துணை. அந்த வீடியோ கூட நாங்க வச்சிருக்கோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அது நீங்க எப்பயா போட்டு பாப்பீங்களா?
மனசுக்குள்ளேயே இருக்குது, போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குது இல்ல.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கட்சியை உடைக்க ஒரு சில துரோகிகள் முயன்ற போது,
பாப்பா நான் ஆம்பளே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
கட்சி கட்டுப்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றும் கட்சி தலைமைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் எடுத்து கூறியவர் அன்பு சகோதரர் திரு பழனிசாமி அவர்கள்.
சும்மா
அவங்கள மிஸ் பண்றீங்களா?
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
கொஸ்டின் உங்களுக்கு வேணாம்னா ஆன்சர் பண்ண வேண்டாம். உங்களது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அரேஞ்ச்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே, அவனை சொல்லனியா?
அரேஞ்ச் பண்ணி அவங்கள போய் பார்த்த அந்த ஃபர்ஸ்ட் இது.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
ஒரே பெண்ணதை பார்த்தா.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
மேரேஜ் பண்ணிட்டீங்க.
என் ஆளு என்னடா குறை? அடா தேனடா.
இவ்வளோ போரிங்கா எப்ப பாரு வேலையே பார்த்துட்டு இருந்திருக்கீங்க இல்ல?
ஏய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
அது வந்து எங்களோட ஒத்து போறாங்க. குடும்பத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இன்னும் 10 நிமிஷத்துல நீ வீட்ல இருக்க இல்ல மோன நீ செத்த.
ஏதாவது பேசி கீசி பிரச்சனை உண்டாக்கி.
இல்ல
வெரி நைஸ்.
பெரிய பல்லழக.
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க சிரிச்ச மாதிரியே இருக்கீங்க, சிரிச்சிட்டே பேசுறீங்க.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
உங்க வீட்ல உங்க மனைவி உங்க சிரிப்பை பத்தி என்ன சொல்லுவாங்க?
என்னடா சிரிக்கிற, வாய மூடுறா.
செம்ம காமெடி இல்ல?
கல்லூரிக்கு போறதே ஒரு ஸ்டைலா போவீங்களா?
ஸ்டைல் எல்லாம் கிடையாது.
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா. உன் சிரிப்புக்கு முன்னால நான் செதஞ்சு போயிட்டேன்.
பைக்கா காரா? இப்போ சும்மா ஒரு கேள்வி கேட்டேன்.
அப்ப நான் வந்து ராயல் என்ஃபீல்டு.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
செடி வாடி போயிருந்தது எங்கேயோ, அதை பார்த்து நீங்க ரொம்ப வருத்தப்படி, அது என்னப்பா என் செடி வாடி போயிருக்கு,
யாருடா சொல்லும் நீ
அப்படின்ட்டு அவ்வளோ ஆசையா உங்களுக்கு அந்த விவசாயம் மேல.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
நீங்க சொன்னீங்களே வாடி போகுதுன்னு, அந்த செடி வளர்த்ததுக்கு எவ்வளவு கஷ்டம்னு விவசாயத்தை.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அந்த வாடி போனா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
எங்க அப்பா அம்மா எல்லாம் விவசாயம், எங்க தாத்தா விவசாயம்.
உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் தானே?
விவசாய பணியில முழுமையா ஈடுபடுத்தி விவசாய பணி தான் செஞ்சுட்டு இருந்தேன்.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
இன்றைக்கும் என்னுடைய பணி விவசாயம் தான், என்னுடைய தொழில் விவசாயம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பிடிச்ச படம் ஏதாவது?
அரச கட்டளை நான் அடிக்கடி பார்ப்பேன்.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அந்த காலகட்டத்திலேயே அரசியல் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இப்பொழுது என்ன நடக்குதோ அப்பொழுதே அதை தெரிவித்தார்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இப்பெல்லாம் நீங்க படம் ரொம்ப பாக்குறதே இல்ல.
கேக்குறாருல சொல்லுப்பா.
படம் திரையரங்கு போய் 20 ஆண்டு ஆகுது.
வடிவேலு எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
74ல வந்து பொறுப்பு எடுத்தப்போ நீங்க நினைச்சீங்க ஒரு நாள் நம்ம வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகும்?
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
எதுவுமே நினைக்கல.
நிச்சயமா? சத்தியமா? Okay okay.
கிளை செயலாளரா பணியை துவக்கணும். இறைவன் படிப்படியா உழைப்பு.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
ஏன் சார் அரசியல்வாதிகளை பார்த்தாலே கொஞ்சம் பயப்படணும்னு ஒரு சினிமா பார்த்து அது அப்படி ஆயிடுச்சா?
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்.
நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, பயந்துகிட்டே பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
எல்லாருமே அந்த சட்டையில வந்து அந்த போட்டோ வச்சிருப்பீங்க இல்ல சார், அது தெரியுற மாதிரி சட்டை.
இப்ப கூட வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
அது எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சீங்கங்கிற ஞாபகம் இருக்கா? அம்மா
நாங்க வந்து தலைவருக்கு பின்னாடி அம்மா தான் அந்த இயக்கத்தை.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
எங்களுடைய தலைவருக்கு கொடுக்கின்ற மரியாதை.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
அவர் வழியிலே செயல்பட வேண்டும் என்பது இந்த புகைப்படமே வந்து நமக்கு ஒரு வலிமை.
90 அடிச்ச ஆம்பளை கூட நம்புவாங்க, ஆனா ஆம்பளை யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
தவழ்ந்து போற
பழனிசாமி அவர்களா இருந்தீங்க, அப்புறமா எடப்பாடியார் அப்படின்னு ஒண்ணு வந்து
என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
நான் வந்து பழனிசாமி தான் என்னுடைய லெட்டர் பேர் வந்தது. அம்மா தான் எடப்பாடின்னு
கேட்டு இல்ல, ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம்.
எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணிருப்பீங்க உங்களோட ஆட்சியில.
தெர்ரா தெர்ரா போடா, வாய் கீழே போய் பேச்சுன்னு பாட்ட மாட்டேங்கிறா பாரு.
ஆனா உங்களுக்கு பயங்கரமா யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது காரணம்
கேட்கல சத்தமா.
கொரோனால ஆல் பாஸ் நீங்க சொன்னதா.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா.
முடியலடா.
நீங்க நம்ப மாட்டீங்க சார், இந்த கும்பல்லே ஒரு பையன் வந்து காலையில சொன்னான், என்னோட இப்ப பாத்தீங்கன்னா மாசம் 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
என்னடி சொல்ற?
அவன் சொல்றான், நான் வந்து பாஸ் ஆனது 10th pass ஆனதே சார்னாலதான்.
தெரியுது, நீ மூடு.
என்னடா சொல்ற அப்படின்னு. ஆமா, நான் கொரோனா பேட்ச்க்கா அவர் மட்டும் பாஸ் பண்ணி விடலன்னா நாங்க என்ன பண்ணிருப்போம் சாமியா.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
எங்கேயோ இருக்கிற அந்த பையனோட லைஃப் நல்லா அவன் நினைச்சு நீங்க அத அந்த டிசிஷன் எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஏன் சார் அப்படி பண்றீங்க அப்படி யாரா கேட்டாங்களா?
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
மாணவர் பருவம் என்பது கிடைப்பதற்கு அரியா பருவம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பருவம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் இப்படி கொரோனா வந்து இடையூறு
காலேஜ் லைஃபே நிறைய பசங்க
மன உளைச்சல்.
என்னப்பா சொல்ற?
ஓராண்டு அவர்களுக்கு வீணா இருக்கும். இந்த மன உளைச்சல் வந்து அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்க வேண்டும்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
அவர் கல்வி எந்த நிலையிலும் பாதிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த மாணவர்களுக்கு ஆல் பாஸ் பண்ணோம்.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தி ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தி அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க.
செருப்பு பிஞ்சு போயிரும். You know,
மாணவ பருவம் என்பது வாழ்க்கையில முதல் ஸ்டெப். படிக்கட்டுல உயர் படிப்பு படிக்கிறதுக்கு படிக்கட்டுல முதல் படிக்கட்டு.
ஆமாங்க.
அதுல அவர்கள் மனம் தளராமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஆல் பாஸ் பண்றோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நீங்க நினைச்சிருப்பீங்களா ஒரு வேளை இது பண்ண முடியல, இதை திரும்ப அவங்க எழுதணும், லைஃப்ல திரும்ப 2
ஒவ்வொரு ஆண்டு வீணாகி விடுதல.
என்னது? பொங்கல் பொங்கல் நிறைய சாப்பிட்டாங்க.
உணர்ச்சி வசப்படுறேன்.
ஓஹோ.
நிறைய பேர்
கல்வி நம்பித்தான் குடும்பமே இருக்கு.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
பல குடும்பம் கல்வி நம்பித்தான் இருக்கு. இன்றைக்கு கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு கண் போன்றது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கல்வி கிடைப்பது வந்து ஒரு அரிது. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்துல அவர்கள் பாதிப்பு ஏற்படுகிற பொழுது மனத்தளவு இருக்கும்.
என்ன மனுஷன்,
அதெல்லாம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த நாங்கள் முடிவுக்கு வந்து இதை நாங்கள் அறிவிச்சோம்.
உன்னை நினைச்சாதான் மச்சான் எனக்கு பெருமையா இருக்கு.
நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 4.5 வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சரா உட்காந்துட்டு
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்க அடுத்தது போகும்.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
திகாரா? கடவுளே, காந்திஜி வெள்ளக்காரர்களாம் நாட்டை விட்டு விரட்டினாரு. இந்த ஒரு கருப்பனா நம்மளால விரட்ட முடியலையா?
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
இவன் திகார் திகாருக்கும் போதெல்லாம் என் அடி வயித்துல பகீர் பகீர் இருக்குதுடா. எப்படி இருந்தா நாம இப்படி ஆயிட்டோம்டா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஸ்டேஜ்ல உங்களை பத்தி பேசியிருப்பாங்க, எனக்கு துணை அந்த வீடியோ கூட நாங்க வச்சிருக்கோம். அது நீங்க எப்பயா போட்டு பாப்பீங்க?
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
மனசுக்குள்ளேயே இருக்குது, போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குது இல்ல.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
கட்சியை உடைக்க ஒரு சில துரோகிகள் முயன்ற போது கட்சி கட்டுப்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றும் கட்சி தலைமைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் எடுத்து கூறியவர் அன்பு சகோதரர் திரு பழனிசாமி அவர்கள்.
என்னடி சொல்ற?
அவங்கள மிஸ் பண்றீங்களா?
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.